இட்லி தோசைக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மாதிரி எதுவுமே சேர்க்காம நல்லா குழ குழன்னு நல்ல கெட்டியான ஒரு சட்னி பார்க்கலாங்க. இதை சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அந்தளவுக்கு க்ரீமியான ஒரு சூப்பரான chutney. Hello friends, welcome to zana's recipes. இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அகலமான கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை வந்து நல்லா தோலோடு சேர்த்து நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையும் நல்லா வேர்க்கடலையும் நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, சின்ன துண்டு அளவுக்கு புளியும் சேர்த்துட்டு
நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ நான் சேர்த்துருக்க பச்சை மிளகால சுத்தமாக காரமே இருக்காது. அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற சட்னி மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, வாயு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பூண்டு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே சின்னதாக ஒரு பிடி கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை இருக்குது பாருங்கள், அதையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் நல்ல ஒரு க்ரீமியான நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் சட்னிக்கு உப்பு வந்து சேர்க்கல இல்லையா, அதனால் வந்து இப்போ உப்பு சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சட்னியை நல்லா அரைக்கிறதுக்காக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் இன்றைக்கி கெட்டியான பக்குவத்தில் செய்கிறேன். இதை வந்து இட்லி கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக. உங்களுக்கு இந்த அளவுக்கு கெட்டி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இந்த சட்னியை வந்து தாளிக்க போகிறோம். ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாவும் இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேருங்க. பெருங்காயத்தூளில் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் கெட்டி சட்னி, இதை வந்து இதில் சேர்த்துட்டு உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சூடாக இருக்கும்போது சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து கொதிக்கலாம் விடக்கூடாது. இப்போ அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காயம், தக்காளி, அதே மாதிரி தேங்காய்லாம் சேர்க்காம இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான சட்னி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு
எப்போவும் இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி தானா? சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? கொஞ்சம் வித்தியாசமாக தக்காளி எதுவும் சேர்க்காம தேங்காய் சேர்க்காம இப்படி சட்னி அரைங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற சட்னி மூணு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக போதும். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் வெங்காயத்தை கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவே நாலுலேருந்து அஞ்சு பற்கள் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் கூட மிச்சம் இல்லைங்க வீட்டில். இப்போ அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு வரமிளகா, காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கனால கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தான் பொட்டுக்கடலை சேர்க்கணும், ரொம்ப அளவுக்கு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாக வந்து செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு சின்ன அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்க்குறோம். கண்டிப்பாக சேருங்க, அதோடைய டேஸ்ட்டு நல்லா தெரியும். இப்போ எல்லாம் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக கூட அரைச்சிக்கலாம். திக்காக கெட்டி சட்னி மாதிரி வேணும் அப்படின்னா கெட்டியாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு சட்னிங்க அது. இப்போ பாருங்கள், இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் மட்டும் இந்த மாதிரி தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வந்து இன்னொரு வாட்டி சின்னதாக ஒரு தாளிப்பு வந்து கொடுக்க போகிறோம். ஒரு சின்ன தடுக்கா பேனில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதில் பொட்டுக்கடலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னியில் இதை தாளித்து கொட்டிடலாம். இதை வந்து இட்லிக்கும் பிரமாதமாக இருக்கும், தோசைக்கும் பிரமாதமாக இருக்கும். இந்த சட்னி வந்து இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இன்றைக்கி சூடான தோசை கூட இதை வந்து வச்சு சர்வ் பண்ணுறேன்.
எப்போவுமே நம்ம வந்து அவசரத்துக்கு தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், தக்காளியெல்லாம் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு வாட்டி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம் தக்காளி எவ்வளோ தான் அதிக ரேட்டில் விற்றாலும் இனிமேல் பிரச்சனையே கிடையாதுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே இல்லாமல் இட்லி தோசைக்கு சூப்பராக தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சட்னி பார்க்கலாம். இதை நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மூணு கை அளவுக்கு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு முழு பூண்டோடைய அந்த பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறாருந்தா நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க.
இப்போது இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற போட்டு வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். வெறும் கடுகு மட்டும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உளுந்து வேண்டாம். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போயிட்டு அதோடைய கலர் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்க போகிறோம். பூண்டு வந்து இந்த அளவுக்கு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தொக்கு, அதாவது இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் ஆயில் கூட தேவைப்படும். இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பூண்டு நல்லா முருகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதை வந்து மறுபடியும் முருக விட்டு வேக விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகுது, வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பூண்டோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் புளி, திக்காக கரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக்கிடக்கூடாது. புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற்றிடக்கூடாது. அந்த மிளகாய்த்தூள் எல்லாத்துடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தான் ஊற்றணும். இப்போ மறுபடியும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ திக்காக கரைச்சி வச்சுருக்க புளி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், கொஞ்ச நேரத்தில் நல்லா சுண்டி ஒரு தொக்கோ அல்லது ஒரு சட்னி பதத்துக்கு வந்துடும். ஆயில் நிறையா ஊற்றிருக்கனால தக்க தக்கன்னு இருக்குது. இந்தளவுக்கு ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் பத்து நாள் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அல்லது ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், அல்லது ட்ராவலுக்கு கூட நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. வேணும்னா இதில் கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதை வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. வெங்காயம் தக்காளி எவ்வளோ ரேட் ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. சட்னி பிரச்சனை இனிமேல் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
தக்காளி விலை மலிவாக இருக்கும்போதே இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல கார சாரமாக சுருக்குன்னு ஒரு சூப்பரான ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்ல ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு சைடிஷ் பிரச்சனை வராது. இதை சாதம், இட்லி, தோசை கூட சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ நல்ல தக்காளி பழம், இந்த மாதிரி நாட்டு தக்காளி பழம் வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கழுவுனதுக்கப்புறமா இது போல் ரெண்டாக வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் இருக்குது பாருங்கள், ஒரு கிலோ, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா ஆயிலே வச்சு வதக்குனதுக்கப்புறம் இதில் பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த சைஸ் நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னு சொன்னால் தக்காளிலே நிறைய தண்ணி விடும். இப்போது நான் வந்து குக்கரில் வந்து விசில் போட்டிருக்கேன். சரியாக ஒரு நாலு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். நாலு விசில் வச்சுட்டு நல்லா அதோடைய ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. தக்காளியில் இருக்க தண்ணியே இவ்வளோ விட்டுருக்கு. இப்போ இந்த புளி தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு இந்த ரெசிபி நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், குழையவும் செய்யும் நல்லா. இப்போ மறுபடியும் இதை வந்து அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு முக்கால் குழிக்கரண்டி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கல் உப்பை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக மறுபடியும் வேறு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் கப்பு கடுகு, கால் கப்பு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் கடுகு, ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்க போகிறோம். வெந்தயத்துடைய கலர் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கு. இடையில இடையில இதை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன், அது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா திக்காகிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ மூடி போட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போது சரியாக ஒரு பத்து நிமிஷமாக இது நல்லா வந்து இந்த அளவுக்கு திக்காகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதை வந்து சிம்லே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது வந்து நல்லா ஆறி போயிடுச்சு. அதனால் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ அது ஆறிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. நீங்கள் ஃபேன் காற்றுல கூட கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இந்த தக்காளி புளி இருக்குது பாருங்கள், இது ரெண்டையுமே ஒரு பெரிய ஜூஸர் ஜார்லேயோ அல்லது பெரிய ஜார்லேயோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு நான் ஒரு எழுபது கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இந்த கடுகு வெந்தய பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க மிளகாய்த்தூள் நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சியில் போட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்கள்.
இதை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் கொடுக்கறதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து நான் வந்து இந்த மாதிரி நூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லெண்ணெயில் சேருங்க, அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே பொரியிற வரைக்கும் நல்லா டைம் கொடுத்துக்கலாங்க. இந்த தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வரமிளகாயை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் எண்ணெயில் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பல் வந்து ரெண்டு பல் முழுசாக வந்து எடுத்திருக்கேன். அதை நச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஒரு அஞ்சு கொத்து அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், ஈரம் இல்லாமல். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த தாளிதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான வாசனையாக இருக்கும், கம்ம கம்மன்னு இருக்கும். நம்ம செய்கிற இந்த தொக்குக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த தாளிதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு முருகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுல எடுத்து இதை வந்து தாளித்து கொட்டியாச்சு. இந்த பாத்திரம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த தொக்கு எல்லாத்தையுமே அந்த கடாயில் போட்டு மொத்தமாக உங்களுக்கு கிண்டி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த தாளித்து வச்சுருக்கிறது எல்லாத்துலேயுமே இந்த தொக்கை வந்து நம்ம முழுமையாக சேர்த்தாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாதம் கூட புரட்டி சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு பக்கா சைடிஷ்ஷாக இருக்கும். எங்கேயாவது ஃபாரினுக்கெலாம் கொடுத்து அனுப்புகிறா இருந்தால் தாராளமாக கொடுத்து அனுப்பிக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. நம்ம ஆயில் வந்து நிறையா சேர்த்துருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி விலை கம்மியாக இருக்கும் போதே இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கிண்டி கொடுத்தா ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் zana's ரெசிபியில் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக புது புது வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துட்ருக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.